தமிழர் திருநாளான பொங்கலுக்கு இன்னும் ஓரிரு தினங்களே எஞ்சியிருக்கும் வேளையில் பொங்கல் பானைகளின் விநியோகம் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. அதில் பேரா ஈப்போவில் உள்ள புர்சாமில் செயல்பட்டு வரும் மண்பானை தயாரிப்பு நிறுவனத்தின் பொங்கல் பானைகள் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாட்டு பயணீட்டாளர்களின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றது. கடந்த 15 ஆண்டுகள் தனியார் நிறுவனத்தில் பொங்கல் பானைகள் மற்றும் மண்ணால் செய்யப்படும் பாண்டங்களை விற்பனை செய்து வந்தவர் ராமச்சந்திரன் சோலை. அதன் பின்னர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னர் சொந்தமாக தொழிற்சாலையை தொடங்கி அதன் தயாரிப்பு துறையில் தொடர்ந்து வெற்றி கண்டு வருகிறார்.
மண் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களும் நாங்கள் வச்சுருக்கோம். நான் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக இந்த தொழில் செய்கிறேன். 15 வருஷமாக நான் வந்து பிறர்கிட்ட வாங்கி தான் இந்த தொழிலை நான் வியாபாரம் பண்ணேன். அப்போது நான் என்ன செஞ்சேன், சரி 15 வருஷம் ஆச்சு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒரு சமீப காலமாக 10 வருஷமாக சொந்தமாக நான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொங்கல் பானையாகட்டும், மண் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களும்.
பொங்கல் பானைகள் விற்பனை துறையில் முன்னணி வகித்து வரும் தமது நிறுவனத்தில் பல வகையான பொங்கல் பானைகள் தயாரிக்கப்படுகின்றன. அவை உறுதியாகவும் நேர்த்தியாகவும் இருப்பதோடு தரமாகவும் இருப்பதால் சிறந்த வரவேற்பு கிடைப்பதாக ராமச்சந்திரன் குறிப்பிட்டார். மேலும் காலத்திற்கு ஏற்றவாறு தயாரிக்கப்படும் பொருட்கள் மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையிலும் அமைவதாக அவர் கூறினார். இதனிடையே பல நாடுகளில் இருந்து அதற்கான கோரிக்கை அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
என்கிட்டேருந்து ஜேபிலேருந்து எடுத்து சிங்கப்பூருக்கு சப்ளை பண்ணி அங்கேயும் வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். அப்புறம் இந்த மேடான்லேயே வந்து என்கிட்ட ஒரு மொத்த வியாபாரி இருக்கார். 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு கொண்டினா எடுப்பார் மண் ஜாமானை சம்மந்தப்பட்டு. அதே மாதிரி நேரத்தில் ஆஸ்திரேலியா மெல்பர்னுக்கும் நம்மளோட ஜாமான் போய்கிட்டு இருக்குது. இந்த பொங்கலுக்கும் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 20 ஃபீட்டு கொண்டினால நாங்கள் அனுப்பியிருக்கோம்.
புறநகர் மட்டுமல்லாமல் நகர்ப்புறங்களிலும் பலர் பாரம்பரியத்தை பின்பற்றி பொங்கலுக்கு மண்பானையை பயன்படுத்துவதால் வியாபாரத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைப்பதோடு தங்களது தொழிலும் சிறப்பாக செயல்படுவதாக அவர் கூறினார்.